Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சேலஞ்சு வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க, என்ன சேலஞ்ச் சொல்லி பார்க்கலாம். ரெண்டு பேர் தான் சேலஞ்சு. அதில் வந்து யார் ஃபஸ்ட்டு சாப்பிட்றான்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். நந்திக்காவா நவீனான்னு சொல்லி பார்க்கலாங்க. ரெண்டு பேர்த்துக்குமே ரெண்டு பன்னு, ஸ்வீட் பன்னு. ஸ்வீட் பன்னு ரெண்டு பேர்த்துக்கும். வெயிட், யார் ஃபஸ்ட்டு சாப்பிட்றான்னு சொல்லி பார்க்கலாம். eating challenge தான். அவங்க ரெண்டு பேரும் ஜெயிச்சவங்களுக்கு யாருக்குன்னா 400 ரூபா. இங்கே பாருங்க, 400 ரூபா. ஃபஸ்ட் ஜெயிச்சவங்களுக்கு 400 ரூபா. ரெண்டாவது ஜெயிச்சவங்களுக்கு ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துகிட்டு வாங்கணும். பச்சை மிளகா தான் இன்னைக்கு.
இருக்கா?
ம், இருக்குமா. இன்னைக்கு ரெண்டு பச்சை மிளகா. ஃபஸ்ட்டு ஜெயிச்சவங்களுக்கு இங்கே பாருங்க 400 ரூபா காசு. ரெண்டாவது ஜெயிச்சவங்களுக்கு பச்சை மிளகா.
பச்சை மிளகாய். தான் வச்சிருக்கேன்.
1 2 3 challenge. Sweet பண்ணு தானேம்மா? சரி சரி, ஓகே ஓகே.
வடையே நான் இருக்கிறேன்.
வடை ஜெயிக்கல, இதில் ஜெயிக்கலாமா? அப்படிலாம் கிடையாது. அந்த இது இந்த இதெல்லாம் கிடையாது. நவீனா நந்திக்காவா? இவங்க ஜெயிக்கிறாங்க, அவங்க ஜெயிக்கிறாங்க, அப்படிலாம் கணக்கு கிடையாது. யாருனாலும் ஜெயிக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா இருக்குது. இங்கே வருங்க. ஃபஸ்ட்டு ஜெயிச்சவங்களுக்கு 400 ரூபா. ரெண்டாவது வின்னர் இங்கே வருங்க, ரன்னருக்கு. நந்திக்காவா நவீனா? நந்திக்காவா நவீனா? இங்கே வேறுங்க, வேறுங்க. ம், நவீனா வேறுங்க. நந்திக்கா வாயில் எதுவுமே இருக்கக்கூடாது.
நவீன் பொறுமையாக சாப்பிட்டு
ஆனால் தண்ணிலாம் கிடையாது, அப்படியே தான் குடிக்கணும்.
குளிக்கணுமா?
அப்படியே திங்கணும். குடிக்கணுமா? நந்திக்கா பொறுமையாக சாப்பிட்டு கொண்டு இருக்கிறார். நவீன் வந்து ஃபாஸ்ட்டாக சாப்பிட்றார்.
கீழே கொட்டாம.
ஆமாம், ஒன்றும் கொட்டக்கூடாது. அப்போ அதிலே பாதி பண்ணு கீழே போயிடும். இங்கே பாருங்க, 400 ரூபா காசு, பச்சை மிளகா. யார் கொடுத்து வச்சிருக்குன்னு பார்ப்போம். ரன்னரா வின்னரான்னு பார்ப்போம். நந்திக்காவா நவீனா? ரெண்டு பேரும் மெதுவாக சாப்பிடணும், மெதுவாக சாப்பிடணும், அவசரம் கிடையாது.
என்ன பண்ண?
யார் ஃபஸ்ட்டு சாப்பிட்றாங்க அப்படிதான்.
பிச்சு பிச்சு போடக்கூடாது, சாப்பிடணும். கொட்டக்கூடாது, கொட்டவே கூடாது. ஆ, தூள் தூள்.
எதுக்கு என்ன பார்த்துட்டு இருக்க? அங்க பாரு.
நவீன் சாப்பிட்டு கொண்டு இருக்கான் பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஒரே வாயில் குத்துறாங்க. ஒரு பண்ணு ஒரே வாய். இங்கே பாருங்க. நந்திக்காவா நவீன்? அங்கே பாருங்க. நந்திகா தட்டில், நவீன் தட்டில். இங்கே வருங்க பாருங்க. நந்திகா தான் ஜெயிப்பாங்க இன்னைக்கு.
ஆமா.
இங்கே இருங்க. மெதுவா மெதுவா மெதுவா. நந்திகாவுக்கு 400 ரூபாவா, நவீனுக்கு 400 ரூபாவா? நந்திகாவா நவீனா? நந்திகாவா நவீனா? 400 ரூபாய். இல்லைன்னா ரெண்டு பச்சை மிளகாய், காரமான பச்சை மிளகாய். இந்த மாதிரி வீடியோ வேணும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ அந்த டெய்லி போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். எங்கள் நவீன் அக்கா தின்னு தான் பார்க்க குறைஞ்ச பாடு இல்லை எங்கள் நவீனுக்கு. பாடுறா ஏலே, நவீனா நந்திக்காவா? தட்டில் ஒரு பீஸ் கூட இருக்கக்கூடாது. தட்டில் இருக்கக்கூடாது, வாயில். ஆமாம், ஒரு பன்னில் உள்ளது தானே. ஆஹா, திங்கணும். வாய்ப்பில்ல வாய்ப்பில்ல, எல்லாமே தின்றணும்.
வாய்ப்பில்ல.
ஆஹா.
வாய்ப்பில்ல.
அதெல்லாம் கிடையாது. தட்டில் உள்ளதெல்லாம் திங்கணும். வாயில இருக்கக்கூடாது, தட்டில், கையில், தட்டில் எதுலேயுமே இருக்கக்கூடாது. 400 400 400. யாருக்கு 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 யாருக்கு? 400 400 400 400. உடையங்க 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 உடையங்க. 400. ரெண்டு பண்ணை சாப்பிட்டு கொண்டு விட்டார். வாயில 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 நாயில வாயில வாயில. நவீனா நந்திக்காவா? நவீனா.
நவீனா நந்திகாவா? மோடி நவீனு. ஏய், அந்த பண்ணி தின்றுமாப்பா. எப்படி நந்திகா ரெண்டாவது? ஏய், சூப்பர் சூப்பர் சூப்பர். நந்திகா ரெண்டாவது. பச்சை மிளகா உனக்கு தான் மகளே. இது நவீன் தான் ரன்னர் வந்து நந்திகா. இப்போ வந்து வின்னருக்கு வந்து 400 ரூவா காசு பிடிங்க. 400 ரூபா. பச்சை மிளகா கடிக்கிறதுக்கு ரெடியாக இருங்க. கடிங்க, கடிக்கணும், சாப்பிட்ணும். சாப்பிடுங்க, கடிச்சு ஆகணும். அது திங்கணும். கடிங்க. ஓகே, வின்னர் பாருங்க, 400 ரூவா வச்சுருக்காரு சார். ஓகேங்க, இந்த மாதிரி வீடியோ வேணும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி போடுற வீடியோங்க வந்து சேரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோ பார்க்கலாம். Okay, bye.
Tata.